எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. டே த்ரீல இருக்கோம், ஃபைனல் டேவில் இருக்கோம். O G squad versus கிருஷ்ணா மோட்டார்ஸ் ரெண்டாவது round match, prize entry match. ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க, அஞ்சு ஸ்பெல்லு. ஸோ மேட்ச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போகும் நண்பா. நம்ம சேனல் நியூவாக வரவங்க எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டு எனக்கு ரொம்ப தேவை. கிருஷ்ணா மோட்டார்ஸ் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. பேட்ஸ்மேன் இறங்கிட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் மணி, நான் ஸ்ட்ரைக்கில் பிரதாப். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சுகன் வந்திருக்காரு. ஸோ ரெண்டு ஓவர் காமன் பவர் பிளே. முதல் ஓவர் முதல் பந்து. ஓ, கவர் திசையில் அடிச்சிருக்காரு. அங்கே முத்து இருக்காரு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ப்ரோ.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து மூன்று ஓட்டம்.
ஒரு சிங்கிள் ஸ்ட்ரைக்கில் வர்றார் பிரதாப். இந்த பால் அடிச்சிருக்காரு, ஒரு இன்சைடு எட்ஜ் பேக்கில் வந்துச்சு.
இப்பந்திற்கு மூன்று ஓட்டம்.
ஸோ பின்னாடி போனால் ஒரு சிங்கிள். இந்த பால் அடிச்சிருக்காரு, ஒரு கொடியேற்றம்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அங்கே கேட்சுக்கான வாய்ப்பு. ஐயோ, கேட்ச் நழுக விட்டு இருக்காருங்க.
விக்கெட்டை பறிகொடுத்தனர்.
ஸோ லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்லாம் லைஃப் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம்தான். அது என்ன ஆகும்னு சொல்லிட்டு தெரியாது.
இப்பந்திற்கு
பவுலிங் நல்லா போட்டுருக்காரு, அவருக்கு சப்போர்ட் பண்ணி தரணும் ஃபீல்டர்ஸ் எல்லாம்.
இரண்டு ஓட்டம்.
அவரே வெக்ஸ் ஆகிட்டார் பவுலரு. இந்த பால் அடிச்சிருக்காரு, அகேன் பின்னாடியே வந்துட்டு இருக்கு. So single.
இப்பந்து
இந்த பால் நகுந்து அடிச்சாருங்க.
அருமையாக பந்துவிடப்பட்ட பந்து நடுவர்கள்
அது அங்கே டிஸ்கஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ போன பால் பார்த்தீங்கன்னா அம்பையர் டிஸ்கஸ் பண்ணி பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. குட் ஷாட் மணி. இந்த பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி தான், பட் கீழே போயிட்டு இருக்கு. ஃபீல்டர் இருக்கார். ஸோ ரெண்டு ரன் சான்ஸ் எடுக்கிறார். ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க, ரெண்டு ரன் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு ரன். மொத்தம் இந்த பாலுக்கு மூணு ரன்னுங்க.
இப்பந்திற்கு மூன்று ரன்கள். டார்கெட் பதினெட்டு.
ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா ஓஜி ஸ்குவாடு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட சாமி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் பிரதாப். குட் பவுலிங்க, நல்லா வேரியேஷனில் போடுறாருங்க. ஒரு டாட் பாலுங்க ஃபர்ஸ்ட் பாலே.
அருமையான
இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடித்தார். கீப்பர்கிட்டே சிக்கிருக்குங்க. குட் டேக்கனுங்க Aravind. Good bowling for Sami. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நியூ பேட்ஸ்மேன் மோகன் வந்திருக்காரு. ஒரு லெஃப்ட் ஆர்ம் பேட்ஸ்மேன். குட் ஷாட்டுங்க ஃபர்ஸ்ட் பாலே. மிகப்பெரிய ஒரு ஆளுங்க. அந்த மரத்தெல்லாம் தாண்டி போயிட்டு இருக்குங்க. டாஸ் பால் அப்படியே தூக்கி வெளியே அடிச்சிருக்காருங்க மோகன். Good shot bro. இந்த பால் அடிச்சிருக்காரு, ஒரு எஜ்ஜுங்க. அங்கே சுகன் இருக்காரு. நல்லது ஒரு டேக்கனுங்க அங்கே சுகன் கையிலேருந்து.
விக்கெட்.
ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸ் கொடுத்தாலும் ரெண்டாவது பால் விக்கெட்டை தூக்கி இருக்காருங்க சாமி. ஸோ விக்கெட்டாகி வெளியேறாரு மோகன்.
நியூ பேட்ஸ்மேன் சேகர் வந்திருக்காரு. ரைட் ஆர்ம் பேட்ஸ்மேன் அடிச்சிருக்காரு, எஜ்ஜு பட்டு இருக்கு, அது பேக் சைடில் போயிருக்குங்க. ஒரு சிங்கிள்ங்க, லக்கிலி ஒரு சிங்கிள். இந்த பால் நல்ல ஒரு டிஃபென்ஸுங்க. சர்க்கிளில் தட்டு ஓட்டுருக்காரு. குட் ஃபீல்டிங், ஒரு சிங்கிள் ஓவர். ரெண்டு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ரன் அடிச்சிருக்காங்க ஓஜி ஸ்குவாட். மூணாவது ஓவர் போட குமரேசன் வந்திருக்காரு. ரொம்ப விலைக்கு போட்டார் ஃபர்ஸ்ட் பாலே ஒய்டுங்க. இந்த பாலும் அகைன் ஒய்டு ப்ளஸ் ஒரு சிங்கிள்ங்க, ரெண்டு ரன்னுங்க. இந்த பால் குட் பவுலிங்க, விக்கெட்டுங்க. நல்லா பிடிச்சிருக்காருங்க அரவிந்த் கீப்பர். இந்த பால் ஒய்டுங்க கண்டிப்பாக. இந்த பால் டாட் பாலுங்க, நல்லா லைனில் போட்டாருங்க குமரேசன். இந்த பாலும் ஜஸ்ட் மிஸ்ஸுங்க, போல்டை பறக்க விட்டு இருப்பார். ஒரு டாட் பாலுங்க. இந்த பால் ரொம்ப விலகி போட்டார், ஒரு டாட், சாரி ஒய்டுங்க. எக்ஸ்ட்ரா முறையில் நிறைய ரன்னை கொடுத்துட்டு இருக்கார் குமரேசன். இந்த பால் அடிச்சிருக்காரு, ஒரு கேட்சுக்கான வாய்ப்பு அங்கே. குட் டேகனுங்க அங்கே, நல்லா பிடிச்சிருக்காரு, விக்கெட்டாகி வெளியேறாருங்க. நிறைய எக்ஸ்ட்ரா போட்டாலும் ரெண்டு விக்கெட்டை பிடிச்சி கொடுக்குறாரு குமரேசன். இந்த பால் கட் ஷாட்டுக்கான முயற்சி, ஒய்டுங்க. இந்த பாலும் ஒய்டு தாங்க. நிறைய எக்ஸ்ட்ரா போட்டு இருக்காருங்க குமரேசன். இந்த பால் ஒய்டுங்க, அகைன் நிறைய எக்ஸ்ட்ராங்க. இந்த பால் குத்தன இடத்துல இருந்து கீழே ஒரு டாட் பாலுங்க. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு டாட் பால் போடுறாரு குமரேசன். இந்த பால் சூப்பர் லைனில் போட்டார், டாட் பாலுங்க. ஓவர். மூணு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க, நாலு விக்கெட்டை இழந்து ஓஜி ஸ்குவாட். நாலாவது ஓவர் போட அகைன் சும்மனே வந்திருக்காரு, வளைச்சு அடிச்சிருக்காரு அங்கே. ஓ, அங்கே கல்லில் பட்டு டிவியேஷன் ஆகி போயிருக்குங்க. ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க மணி பேட்ல இருந்து. இந்த பால் இன்சைட் எட்ஜ், பின்னாடி ஒரு சிங்கிள். இந்த பால் லெக் சைடில் நவுந்து ஆஃப் சைடில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தவற விட ஒரு சிங்கிள். இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு, தரையோட தரையாக போயிட்டு இருக்கு. அங்கே நவீன் இருக்காரு, அவர் மிஸ் பண்ணியிருக்காரு. பின்னாடியே ராம்தாஸ் வந்தார். ஸோ ரன் ரன் குயிக்கராக ஓடி எடுக்கிறாங்க. Good running. இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு அதுக்குங்க. ஸோ கேப்பில் கிளியர் பண்ணியிருக்காருங்க. சூப்பர் ஷாட்டுங்க, பவுண்ட்ரி.
இந்த பால் அடிச்சிருக்காரு. குட் டேகனுங்க. அங்கே கீப்பர் அரவிந்த் விக்கெட்டாகி வெளியேறாருங்க. நல்லா அடிச்சாருங்க. Good bowling for Sugan.
ஐந்து விக்கெட் இழப்பிற்கு
நாலு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது ரன் அடிச்சிருக்காங்க ஓஜி ஸ்குவாட். அஞ்சு விக்கெட் இழந்திருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட நவீன் வந்திருக்காரு. முதல் பந்தி அடிச்சிருக்காருங்க. அங்கே கீழே போயிட்டு இருக்கு ஸ்ட்ரைட் திசையில்.
அடிக்க முயன்றப்பட்ட பந்து ஒன்றா இரண்டா?
ஒரு ஃபீல்டிங், ஒரு சிங்கிள். இந்த பால் நல்ல லென்த்துங்க. அங்கே ஃபீல்டர் வச்சு தான் போட்டுருக்காரு.
அருமையாக தட்டி விடப்பட்ட பந்து ஒன்று மட்டும்.
சிங்கிள்ங்க. ஓ, இந்த பால் குத்தி போட்ட பாலை விட்டுருக்காரு ஒரு அறக்கூடிய பாந்தில். ஸோ தப்பை வந்தால் கண்டிப்பாக பனிஷ் பண்ணிடணும்.
இப்பந்தில் ஒன்று மட்டும்.
ஸோ விட்டுருக்காரு. இந்த பால் நல்ல ஒரு டிஃபென்ஸுங்க.
அருமையாக தட்டி விடப்பட்ட பந்து.
பேக் சைடில்
இப்பந்தில்
சிங்கிள். இந்த பால் ரொம்ப விலகி போட்டார். கண்டிப்பாக ஒய்டுங்க.
இதுவும் ஒரு ரன்.
நிறைய எக்ஸ்ட்ராவாக போடுறாங்க. இந்த பால் ஐயோ கீப்பர் மிஸ் பண்ணியிருக்காருங்க.
தட்டி விடப்பட்ட பந்து ஒன்று மட்டும்.
ரொம்ப ஐயா வந்தது. ஸோ ஒரு சிங்கிள்ங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு. ஒரு கொடி ஏற்றம் அங்கே.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஐயோ கையில் விட்டு இருக்காருங்க. கையில் விழுந்த பந்தை.
போய்விட்டது.
ஸோ நல்ல ஒரு ட்ரை. ஸ்ட்ரைட் திசையிலேருந்து ஓடி வந்து பிடிச்சிருக்காரு. ஸோ இங்கே ரன் அவுட் சான்ஸா? ஸோ ஐடியா பண்ணி ஒரு ரன் அவுட்டை தூக்கியிருக்காங்க. ரெண்டு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டுங்க.
ஐந்து ஓவர் முடிந்த நிலையில்
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க ஓஜி ஸ்குவாட். இன்னும் மீதம் இருப்பதோ ஒரு ஓவர், ஆறு விக்கெட்டை இழந்திருக்காங்க.
ஆறு விக்கெட்.
கடைசி ஓவரை முகமது போட வந்திருக்காரு. அடிச்சிருக்காருங்க. அங்கே
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஆளே இல்லாத இடத்துல விழுன்னு நினைக்கிறேன். எஸ், அதுக்குள்ளேயே ரெண்டு ரன்னை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு ரன்னுங்க. இந்த பால் நல்ல லென்த்தில் போட்டாருங்க. இங்கே ஓடி தான் எடுக்கணும். உள்ளே கிடக்கு. இல்லைங்க, போயிடுச்சு. ஒரு சிங்கிள். இந்த பால் அடிச்சிருக்காரு. இங்கே கிடக்குங்க சர்க்கிள்லே. அங்கே சுகன் இருக்காரு. ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க. ஒரு சிங்கிள்.
பந்திற்கு மிகவும் சிறப்பான
எரிஞ்சு பார்த்தாரு, விழலை. அதனால ஒரு சிங்கிள். இந்த பால் அடிச்சிருக்காருங்க. அங்கே
நான்கு.
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
அருமையான பேட்டிங்.
நல்லா ஷாட்டுங்க. கேப் பார்த்து அடிச்சிருக்காருங்க.
நான் மெல்ல
இந்த பால் ஏக்கர் லைனில் வந்தார். தரையோட தரையா ஸ்ட்ரைட்டில் தடுத்துருக்காருங்க. ஸோ ரெண்டு ரன்னுங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி பந்து நல்ல லைனில் போட்டுருக்காருங்க. ஒயிட் கொடுத்துருக்காரு.
இது நான்
பால் ஒயிடுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு. அங்கே
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
நல்ல ஒரு டேக்கனுங்க. லாஸ்ட் பால் விக்கெட்டோடு முடிக்கிறாங்க. ஸோ ஆறு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஐம்பத்தி ஒம்பது ரன் அடிச்சிருக்காங்க ஓஜி ஸ்குவாட். அறுபது டார்கெட் ஃபார் கிருஷ்ணா மோட்டார்ஸ். அறுபது ரன்னை சேஸ் பண்ணுறதுக்காக பேட்டிங் இறங்கியிருக்காங்க. சுகன் ஸ்ட்ரைக்கில், நான் ஸ்ட்ரைக்கில் அரவிந்த். ஸோ பவுலிங் வந்துட்டாங்க ஓஜி ஸ்குவாட். முதல் ஓவரை போட, பவர் பிளே ஓவரை போட பிரதாப். இந்த பால் ஃபஸ்ட்டு பாலே கவர்ஸில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. ஸோ சரியான ஒரு ஃபீல்டிங்க. ஃபர்ஸ்ட் பாலே டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு, பேக் சைடில் வந்துட்டு இருக்கு.
மீண்டும் தட்டிவிடப்பட்ட பந்து இரண்டு ரன்.
ஸோ அங்கே ரெண்டு ரன்னுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு, ஒரு இன்சைடு ஏஜ், ஒரு லக்கிலி ஒரு சிங்கிள்ங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு, ஒரு கொடி ஏற்றுங்க, கேட்சுக்கான வாய்ப்பு. நல்லா டேக்கணுங்க அங்கே மோகன். ஸோ தனது விக்கெட்டை இழந்து வெளியேறாருங்க Sugan. Good bowling for Pratap. அடுத்ததாக இறங்கிட்டாருங்க மாஸ் முத்து. ஸோ இவர் நின்றார்னா கண்டிப்பாக வந்து மேட்ச் அவங்க சைடாக வந்து திருப்புவார். ஸோ நிறையா மேட்ச்சில் பார்த்துருக்கேன் இவரை. ஃபர்ஸ்ட் பாலு ஒரு டிஃபென்ஸ். ஸோ ஓடி இருக்கலாம். ஸோ எந்த ஒரு மூமெண்ட்டுமே இல்லை. ஸோ ஒரு டாட் பாலுங்க. இந்த பால் அடிச்சிருக்காருங்க, அக்ராஸ் கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. Good fielding. Again ஒரு டாட் பாலுங்க. ஃப்ரெஷரை போடுறாங்க கிருஷ்ணா மோட்டார்ஸுக்கு. டாட் பால் ஓவருங்க. ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா மூணே ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ் ஒரு விக்கெட்டை இழந்து. ரெண்டாவது ஓவர் போட பச்சைப்பன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் அரவிந்த். முதல் பந்தே ஒய்டாக வீசியிருக்காருங்க. இந்த பாலும் ஒய்டுங்க. ஒய்டு ப்ளஸ் ஒரு சிங்கிள்ங்க. ரெண்டு ரன்னுங்க. முதல் பந்திலேயே நாலு ரன்னுங்க, பாலே போடாமல். இந்த பால் உள்ளே வந்த பாலை விட்டுருக்காருங்க, மிஸ் பண்ணியிருக்காருங்க அரவிந்த். கண்டிப்பாக அடிக்கக்கூடிய ஒரு பந்து தான். இந்த பால் அடிச்சிருக்காருங்க, கண்டிப்பாக அது ஆறு தாங்க. குட் ஷாட்டுங்க. அரவிந்த் பேட்லேருந்து மிகப்பெரிய ஒரு ஆறுங்க. Good shot. இப்போதான் ஒரு பெரிய ஷாட்டே அடிக்கிறாங்க. ஸோ பவுலர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பால் ஸ்லோயராக போட்ட பாலை மிஸ் பண்ணியிருக்காருங்க. குட் பவுலிங்க, டாட் பால். இந்த பால் நல்ல ஒரு லைனுங்க. போன பால் அம்பையர் டிஸ்கஸ் பண்ணி ஒய்டு கொடுத்துருக்காங்க.
இந்த பாலும் அகைன் ஒய்டுங்க. இந்த பால் உள்ளே வந்த பாலை அகைன் மிஸ் பண்ணியிருக்காருங்க. ஒரு எட்ஜுங்க, டாட் பால். இந்த பால் அக்ராஸ் போனார், ஒரு ஒய்டுங்க. நிறைய ஒய்டை போட்டுருக்காங்க அவங்க டீம் மாரி இவங்களும் போட்டுருக்காங்க. டாஸ் பால் அடிச்சிருக்காரு அங்கே கேப்பில். குட் ஃபீல்டிங். அங்கே ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க, போயிட்டாருங்க. ஒரு குயிக்கராக ஒரு சிங்கிள்ங்க. ஸ்ட்ரைக்கில் வராரு மாஸ் முத்து. ஒரு பெரிய ஷாட் பார்க்கலாமா? ரொம்ப விலைக்கு போட்டாருங்க, ஒய்டுங்க.
அகலப்பந்து
இந்த பால் உள்ளே வந்த பாலை லைட்டாக கிளிக் பண்ணி விட்டுருக்காரு. குயிக்கராக ஒரு சிங்கிள் ஸ்ட்ரைக்கை தக்க வைப்பார் மாஸ் முத்து. ஓவர். ரெண்டு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ். ஒரு விக்கெட்டை இழந்து மூணாவது ஓவரை போட மணி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் முத்து. முதல் பாலே அக்ராஸ் கொடுத்தாரு, அங்கே சிங்கிள்ங்க. ஸோ ஒரே ரன் மட்டும். இரண்டாவது பந்து நல்ல ஒரு லைனில் போட்டாருங்க. இந்த பால் கண்டிப்பாக ஒயிட்.
அகல
ஆனால் கரெக்டாக வந்து ஒயிட் ஏக்கர்லேயே போடுறாருங்க மணி. இந்த பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, டாட்டுங்க. இந்த பால் ஒரு ஏக்கர் லைனில் வீசப்பட்ட பந்து, ஒரு டாட் பாலுங்க. நல்ல ஓவருங்க மணி கையிலேருந்து. இந்த பால் அடிச்சிருக்காரு, ஒரு எட்ஜு. ஸோ இங்கே
அங்கே நின்று ஓட்டது.
பால் உடஞ்சுதா என்னான்னு சொல்லிட்டு தெரில. முத்து அடித்த பந்து பாலே உடஞ்சிருச்சுங்க. அந்த அளவுக்கு அடிச்சிருக்காரு போர்ஸ் கொடுத்து. ஸோ இந்த பால் பார்த்தீங்கன்னா ரீ பால்,
நாலுல ரெண்டு பால்
ரீ பாலாக வாங்கி அடிச்சிருக்காரு. பிளாட்டாக போயிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
அங்கே ஒன் பிச்சாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
ஆனால்
ஒரு சிங்கிள். அரவிந்த் பார்த்தீங்கன்னா பேட் சேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஒரு பெரிய ஷாட் பார்க்கலாமா? ஓ, பெரிய ஷாட்டுக்கான முயற்சி தான். ஒரு டாட் பாலுங்க. நல்ல ஓவருங்க மணி கையிலேருந்து. பால் அடிச்சிருக்காரு, டாஸ் பாலை. அங்கே மோகன் இருக்காரு. குட் ஃபீல்டிங்க மோகன். ஒரே ஒரு சிங்கிள் மட்டும் வாய்ப்புங்க. ஓவருங்க. நல்லா போட்டு முடிச்சிருக்காருங்க மணி ஓவரை. மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ்.
இருபத்தி இரண்டு
நாலாவது ஓவர் போட பிரதாப் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் அரவிந்த். இந்த பால் அடிச்சிருக்காரு. அங்கே ரெண்டு ரனுக்கான சான்ஸுங்க. ஸோ அங்கே ரெண்டு ரனுங்க.
இரண்டு ஓட்டங்கள்
இந்த பால் அடிச்சிருக்காரு, ஒரு எட்ஜுங்க. அங்கே விக்கெட்டாக மாறுமா? நைஸ் டேக்கனுங்க அங்கே.
பை மணி
Good bowling for Pratap. விக்கெட்டாகி வெளியேறாருங்க அரவிந்த்.
அடித்துள்ளார் மணி அவர்கள்.
ஸோ நியூ பேட்ஸ்மேன் ஹரி இறங்கியிருக்காரு. அவர் மீட் பண்ணுறார். ஃபஸ்ட் பால் ஃபஸ்ட்டு பாலே பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. அங்கே பேக்கில் ஒரு சிங்கிள்ங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்புங்க. அங்கே குட் டேக்கணுங்க. அங்கே மணி.
வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் பந்து வீச்சு.
ஸோ ரெண்டு பால்லே விக்கெட்டாகி வெளியேற்று இருக்காருங்க ஹரி.
மனமார்ந்த பாராட்டுக்கள். மத்திய
நியூ பேட்ஸ்மேன் பிரசாந்த் இறங்கியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே டாட்டுங்க. இந்த பால் நல்ல ஒரு கட் ஷாட்டுங்க, என் மேலே விழுந்திருக்கும். ஸோ ஒரு சிங்கிள்ங்க. நாலு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ். பன்னெண்டுக்கு முப்பத்தி நாலு அடிக்கணும் கிருஷ்ணா மோட்டார்ஸ். முதல் பந்தே வாங்கி அடிச்சிருக்காருங்க. அங்கே போயிருச்சுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நூறு மீட்டர் இருக்குங்க அந்த சிக்ஸு. என்னங்க அடி, மாஸ் முத்து பேட்லேருந்து வெறித்தனமாக அடிப்பாருங்க.
ஆறு ரன்கள்.
கண்டிப்பாக கேம் சேஞ்சருங்க இவர். இவர் நின்றாருன்னா கண்டிப்பாக மாற்றுவாருங்க மேட்சை. இந்த பாலையும் அடிச்சிருக்காருங்க.
வீச்சு ஆனால் அது கேட்ச்க்கான வாய்ப்பு.
இந்த பால் சிக்ஸுங்க. பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸுங்க. முத்து பேட்ல இருந்து வெறித்தனமாக விளாட்டு இருக்காருங்க முத்து. யார் பேசுறதும் கண்டுக்கலுங்க, வெறித்தனமாக அடிக்கிறாருங்க. ஸோ இந்த பால் ஆர்டிக் சிக்ஸுங்க. அடிப்பாரா? ஸோ ஐயோ, எஜ்ஜு பட்டு பேக் சைடில் போயிருக்குங்க.
ஒரு ரன் மட்டும்.
சிங்கிள்ங்க. இந்த பால் ஒயிடுங்க.
அகல பந்து ஒன்று
ஓ, இந்த பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, கரெக்டான இடத்துல போட்டாருங்க. ஒரு டாட் பாலுங்க. இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சாருங்க. அது எஜ்ஜு பட்டு பவுலர் சூப்பராக பிடிச்சிருக்காருங்க. நல்லா விளாட்டு இருந்தாருங்க. மாஸ் முத்து விக்கெட்டாகி வெளியேறாருங்க.
மூக்கு மேல ராஜா தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
குட் பவுலிங்க, செமையாக போட்டு இருந்தாருங்க. ஸோ இந்தலேருந்து மொமெண்ட் அப்படியே பவுலிங் சைடு மாறுமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நியூ பேட்ஸ்மேன் குமரேசன் இறங்கியிருக்காரு. அடிச்சிருக்காருங்க. ஒரு லீடிங் எட்ஜ். அவரே பிடிப்பாரா? அவரே பிடிச்சிருக்காருங்க. தொடர்ந்து ரெண்டு விக்கெட் எடுக்கிறாருங்க.
பந்து அதே ஆள் அதே ஆனால் அடி எட்டி பிடிக்கலாம்.
குட் பவுலிங்க. அஞ்சு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது ரன் அடிச்சிருக்காங்க. இன்னும் ஆறு பாலுக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரன் அடிக்கணும் கிருஷ்ணா மோட்டார்ஸ். சரியாக இன்னும் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு இருபதுங்க. ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த் இருக்கார். முதல் பந்து அடிச்சிருக்காருங்க. அங்கே ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா. குட் டேகனுங்க. அங்கே ஸ்ட்ரைட் திசையில் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க.
நடுவரால் என்று தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது.
குட் பவுலிங். அடுத்ததாக நியூ பேட்ஸ்மேன் ரமேஷ் இறங்கியிருக்காரு. ஒரு லெஃப்ட் பேட்ஸ்மேன். அஞ்சுக்கு இருபது.
இந்த பால் ஸ்லோயராக தூக்கி போட்டுருக்காருங்க. ஒரு டாட் பாலுங்க. ஸோ நாலுக்கு இருபதாக மாறுதுங்க. இந்த பாலும் அதே இடத்துல போட்டிருக்காரு, அதே டாட் பாலுங்க. ஒரு சாக்ரிஃபைஸ் விக்கெட் ஆகியிருக்காரு. விக்கெட்.
மூன்று பந்துகள் இருபது ரன்கள்.
மூணுக்கு இருபது. இந்த பாலோட ஓஜி ஸ்குவாட் பக்கமாக மேட்ச் திரும்புதுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு. ஸோ பேக் சைடில் ஒரே ஒரு சிங்கிள் தாங்க. ஒரு பாலுக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ரன் அடிக்கணும். சாத்தியமே இல்லாத ஒரு இலக்கு. குட் பவுலிங்க.
அற்புதமாக ஒரு சுவிட்ச்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பவுண்ட்ரி, ஆறுதல் பவுண்ட்ரி. ஸோ இதோட ஓஜி ஸ்குவாட் வின் பண்ணுறாங்க பரிசு சுற்றுல. மேட்ச்சு இன்ட்ரெஸ்டிங்காக போச்சுங்க. நெக்ஸ்ட் மேட்ச்சில் மீட் பண்ணலாம்.